Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 4ல இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நான்காவது நாள் என்ன நாள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தலைப்பை வாசிக்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆமாங்க. ஸோ இந்த தலைப்பின் அடிப்படையில் இந்த வசனத்தை மையமாக வச்சு தான் நம்ம 40 நாள் ஜெபத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த நான்காவது நாளில் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஏன் சில நேரம் அந்த காரியம் நடைபெறாமல் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இருக்கிற வகையில் நம்ம அவிசுவாசத்தை குறித்து பார்க்குறோம். அவிசுவாசம் நமக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்ம நினைக்கிறது நடக்காமல் போகுது, கர்த்தரால் செயல்பட முடியாமல் போகுது. ஸோ இந்த அவிசுவாசம் எதனால் வருது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு இந்த நான்காவது நாளில் இந்த அவிசுவாசம் ஏன் வருது அப்படின்னா பயம். ஆமாங்க, நிறைய நேரத்தில் நாம் பயப்படுறதுனால பயந்த காரியம் நம்மளுக்கு நேரிடுறதை தவிர நம்ம விசுவாசிக்கிற காரியம் நம்மளுக்கு நடக்காமல் போயிடுதுங்க. ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம வேதத்தில் எந்த பகுதியை பார்க்க போகிறோம் அப்படின்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாய் கடலில் பெருங்காற்று உண்டாயிற்று, அவரோ நித்திரையாய் இருந்தார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி, ஆண்டவரே, எங்களை ரட்சியும், மடிந்து போகிறோம் என்றார்கள். அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆமேன். ஆமாங்க. ஸோ இந்த வசனங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்ன அப்படின்னா சீஷர்கள் எல்லாரும் படகுல ஏறுறாங்க, இயேசுவும் அதில் வந்து ஏறுறாங்க. ஸோ அக்கறைக்கு போகும்போது அப்போ என்ன நடக்குது? இயேசு நித்திரை அடங்குறாங்க. இயேசு அதாவது தூங்குறாங்க. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பெருங்காற்று வருது, கடல் வந்து கொந்தளிக்குது. ஸோ படகு அமில போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இயேசுவை எழுப்புறாங்க. ஆண்டவரே, எங்களை ரட்சியும், நாங்கள் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இயேசு எழுந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த நேரத்தில் யோசிச்சு பாருங்க, நாங்கள் சாக போகிறோம், அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக என்ன வரும்? பயம் இருக்கும். அதனால தான் அவங்க பயந்து இயேசுவை கூப்பிடுறாங்க. இங்கே இயேசு என்ன சொல்கிறாங்க? அற்ப விசுவாசிகளேன்னு சொல்கிறாங்க. ஸோ அற்ப விசுவாசிகள்னா உங்கள் விசுவாசம் எங்கே? ஏன் இப்படி அவிசுவாசமாக இருக்கிறீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் அப்படின்னா நான் உன்னோட கூட இருக்கிறேன்ல. நிறைய அற்புதங்களை சீஷர்கள் பார்த்துருப்பாங்க இயேசு செஞ்சதை. ஸோ வியாதியஸ்தரை சுஸ்தப்படுத்தியிருப்பாங்க, அற்புதங்கள் நிறைய கண்ணு முன்னாடியே செஞ்சுருப்பாங்க. ஸோ அப்படி செஞ்சும் இவங்க பயப்படுறாங்கன்னா அந்த நேரத்தில் தான் இயேசு சொல்கிறாங்க, உங்கள் விசுவாசம் எங்கே போச்சு அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சொல்லி சீசர்களை பார்த்து சொல்கிறாங்க. நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா காற்றையும் கடலையும் என்ன பண்ணுறாங்க? அதட்டுறாங்க.
அந்த இடத்துல அமைதல் உண்டாயிற்றுங்க. ஸோ இப்படி தான் இதில் இருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, நம்ம இயேசுவோட கூட இருக்கும்போது இயேசு நம்ம கூட தான் இருக்கிறாரு. ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது அப்படின்னா பயம் இருக்கக்கூடாது. மனுஷனாக இருந்தால் பயம் வரதானே செய்யும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனால் இங்கே கர்த்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு பயம் இருக்கக்கூடாது, சூழ்நிலையில குறித்து பயம் இருக்கக்கூடாது, எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்கக்கூடாது. ஸோ இங்கே சீஷர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சூழ்நிலைகளை பார்க்குறாங்க, இயேசுவை பார்க்கல. ஸோ நம்மளும் சூழ்நிலைகளை பார்க்காம இயேசுவை பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த பயம் வராது, நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கும் கர்த்தர் செய்வார் அப்படின்றத. ஸோ நம்மளுக்கு நடக்க வேண்டிய காரியம் ஏன் நடக்காமல் போகுது அப்படின்னா, இங்கே பார்க்கபடி நம்மளுக்கு பயம், சூழ்நிலைகளை பார்த்து நம்மளுக்கு பயம் வருது. ஸோ அந்த பயத்தின் நிமித்தமாக நம்ம நினைக்கிறது நடக்காமல் போயிடுதுங்க. ஸோ இன்னொரு நம்ம வேத பகுதியில் வாசிக்கலாம். எங்கே அப்படின்னா மத்தேயு எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது, இதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச பகுதி தான். பேதுரு வந்து கடல் மேலே நடந்த நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது 14ஆம் அதிகாரத்தில் நம்ம 14ஆம் அதிகாரத்தில் 25ஆம் வசனத்திலிருந்து நம்ம வாசிச்சோம்னா, இரவின் 4ஆம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்துக்கு வந்தார். அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து ஆவேசம் என்று சொல்லி பயத்தினால் அலறினார்கள். 27 உடனே இயேசு அவர்களோடு பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள் என்றார். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரே ஆனால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவின் இடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை ரட்சியும் என்று கூப்பிட்டான். உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். அவர்கள் படவில ஏறின உடனே காற்று அமர்ந்தது. ஸோ இந்த வேத பகுதியில் நம்ம வாசிக்கும் போது அழகா தெரியுது, இயேசு அங்கதான் இருக்கிறாங்க, கடல் மேல நிற்கிறாங்க. இங்க பேதுரு வந்து நான் வரவா அப்படின்னு சொன்னோன்னே இயேசுவும் வான்னு சொல்லியாச்சு. ஸோ கொஞ்ச தூரம் பேதுரு என்ன பண்றாங்க, போறாங்க அந்த இடத்துக்கு, இயேசுவின் இடத்துல போறாங்க. ஆனா அங்க காற்று பலமா இருக்கிறத கண்டு பயந்துட்டாங்க. ஸோ பயந்த உடனே என்ன ஆகுது, அவங்க மூழ்குறாங்க. மூழ்கும் போது ஆண்டவரே என்னை ரட்சியும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இயேசு கை தூக்கி விட்டு என்ன சொல்றாங்கன்னா, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்ட அங்க சொல்றாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பக்கத்துல தான் இயேசுவை நோக்கி தான் நம்ம போய் கொண்டு இருக்கிறோம். இனி கொஞ்ச தூரத்துல இயேசு கிட்டே அரைஞ்சிருவோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருக்கிற சூழ்நிலையில பார்த்து என்ன பண்றாங்கன்னா பயப்படுறாங்க. ஒன்று வந்து சூழ்நிலையை பார்த்து பயப்படுறது, ரெண்டாவது தன் ஜீவன் போக போகுதே அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா அந்த நேரத்துல பயப்படுறாங்க. ஸோ ஜீவன் போகிறத குறித்து நம்மளுக்கு பயம் இருக்கும். அந்த பயம் அவிசுவாசத்தை கொண்டு வரும். ஸோ எதிர்காலத்தை குறித்த பயமும் இருக்கும். அந்த பயம் என்ன பண்ணும் அப்படின்னா அவிசுவாசத்தை கொண்டு வருங்க. எனக்கு யார் இதை செய்வா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கால பயம் இருந்துச்சு, இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அவ்வளோதான் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு பயம் இருக்குங்க.
எதிர்கால பயத்தினாலையும் நம்மளுக்கு அவிசுவாசம் வரும். ஸோ மூன்று காரியம்: சூழ்நிலைகளை பார்த்து நம்மளுக்கு பயம் வரும், ரெண்டாவது மரண பயம் வரும், மூன்றாவது என்னன்னா எதிர்கால பயம் இருக்கும். இந்த பயத்தின் நிமித்தமாக நம்மளுக்கு அவிசுவாசம் வருதா? கர்த்தர் அழகா சொல்லியிருக்கார் வேதத்துல, பயப்படாதே அப்படின்னு நிறைய இடத்துல வசனம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 365, ஏன் 366 லீப் இயருக்கும் சேர்த்து கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பயப்படாதேன்ற வசனம் இருக்காங்க. பயப்படாமல்னா பயப்படாதே, கலங்காதே அப்படின்ற நிறைய இடத்துல வந்து கர்த்தர் நம்மளை பயப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய வசனங்களை கொடுத்திருக்காரு. அந்த வசனத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டோம் அப்படின்னா அந்த பயம் போயிருங்க. ஸோ மனுஷருக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வர வைக்குமா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் ஆயுசு நாட்களை கூட்டுமா. ஸோ கர்த்தருக்கு மட்டும்தான் நம்ம பயப்படணும். மனுஷர்களுக்கும் சூழ்நிலைகளுக்கும் நம்ம பயப்பட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் நம்மளுக்கு நடக்கவே நடக்காதுங்க. ஸோ நம்ம பயப்படாம கர்த்தரை விசுவாசிச்சு கர்த்தரிடத்துல இந்த பயத்துல இருந்து போக்குறதுக்கு, இந்த பயம் நீங்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? அவங்க என்ன பண்ணாங்க? சீஷர்கள் என்ன பண்ணாங்க? இயேசுவை நோக்கி கூப்பிட்டாங்க. ஆண்டவரே ரட்சியும்னு இயேசுவை கூப்பிடுறாங்க, இயேசுவை எழுப்புறாங்க. அதே போலதான் நம்மளுக்கு பயம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஏசப்பாவிட்ட நம்ம போய் முறையிடணும், ஏசப்பாவை கூப்பிடணும். ஏசப்பா நாங்கள் மடிந்து போயிடும், ஏசப்பா எனக்கு இந்த காரியத்துல பயம் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது திட்டுவாரு கண்டிப்பா. ஏன் அப்படின்னா பயப்படாதன்னு சொல்லிட்டாரு. ஆனா நம்மளுக்கு ஒரு பயம் வருது. அப்படி பயம் வரும்போது நம்ம யாரை கூப்பிட்டுறணும்? இயேசுவை கூப்பிட்டுறணும். இயேசுவை கூப்பிடும் போது கர்த்தர் கண்டிப்பா அந்த பயந்த சூழ்நிலையிலிருந்து நம்மளுக்கு விடுவிக்க வல்லவராய் இருக்கிறாருங்க. ஸோ எந்த சூழ்நிலையிலும் நம்ம பயப்படக்கூடாது. ஒருவேளை பயம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம யார்கிட்ட இது பண்ணணும்? இயேசுவை நோக்கி கூப்பிடும் போது இயேசு அதுல இருந்து நம்மளுக்கு விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். நம்ம நினைச்ச காரியம் கைகூடி வர்றதற்கு இந்த பயம் தடையா இருக்கக்கூடாது, அவிசுவாசம் தடையா இருக்கக்கூடாது. அதனால நம்ம அனுதினமும் ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம், ஏசப்பா இந்த பயம்ன்ற அவிசுவாச காரியத்தை என்னிடத்துல இருந்து எடுத்து போடுங்க ஏசப்பா அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கு இந்த 4வது நாள்ல நம்ம கர்த்தர் இடத்துல ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே, நீர் எங்களோட பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் பயந்து நின்ற கூடாதுப்பா. பயந்து தகப்பனே ஆவியானவரே அப்பா அமிழ்ந்து போயிடக்கூடாதுப்பா. தகப்பனே இந்த பயத்தின் ஆவி எங்களுக்கு எடுத்து போடுங்க. எதிர்காலத்தை குறித்த பயத்தின் ஆவியை எடுத்து போடுங்க தகப்பனே. சூழ்நிலைகளை கண்டு பயத்தின் ஆவியை எடுத்து போடுங்க தகப்பனே. ஏசப்பா தகப்பன், நாங்கள் உங்கள் இடத்துல முறையிடணும், உங்கள் இடத்துல நாங்கள் கிட்டி சேரணும்ப்பா. அதற்கு தகப்பனே ஆவியானவரே எந்த தடையும் இல்லாதபடிக்கு தகப்பனே நீங்க உதவி செய்யுங்க. நாங்கள் நினைச்ச காரியம் கைகூடி வரணும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடுன்னு சொல்லியிருக்கீங்களே தகப்பனே, எல்லா காரியங்களையும் கைகூடி வர பண்ணுவீங்க தகப்பனே. நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் என் டேடி நீங்க ஆசீர்வாதத்தை கட்டளை இடுங்க. அவங்க நினைச்ச காரியம் நடக்கும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. தொடர்ந்து இந்த 40 நாள் தடை இல்லாமல் நடக்க நீங்க உதவி செய்யுங்க. கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.